நாலாவது யாக்கோபு மூணு ஆறு வாசிங்களேன். நாவு நெருப்பு தான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதா கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. அல்லேலூயா, ஆமென், ஆமென். உங்களுடைய சரீரத்தை கரைப்படுத்தி விடாதீர்கள். உங்களுடைய நாட்களையும் காலங்களையும் கரைப்படுத்தி விடாதீர்கள். உங்களுடைய ஆசாரிய வஸ்திரத்தை கரைப்படுத்தி விடாதீர்கள். தேவ பக்தியை கரைப்படுத்தி விடாதீர்கள். நான்காவது, உங்களுக்கு தேவன் இந்த உலகத்திலே கொடுத்திருக்கிற இந்த மாமிசமாகி இந்த சரீரத்தை கரைப்படுத்தி விடாதீர்கள். ஆமென். சின்ன பொருள் தானே அப்படின்னு அற்பமா நினைச்சிடாதீங்க. அது உங்களை கொளுத்திரும். அது உங்களை நல்ல பையன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பேரு, பிறக்கிறதுக்கு முன்னாடியே வளர்ப்புக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு. சிம்சோன் சூப்பர் பையன்பா, வளர்ந்தான் பாருங்க, ஆள் ஆறு அடி ஏழு அடி செமையா இருக்கான், வாட்ட சாட்டமா புஷ்டியும் பசுமையுமா கொளுத்த கடாவை போல வளர்றான். ஆண்டவருக்கும் சந்தோஷம், இவனை வச்சு பெரிய பெரிய காரியங்கள்லாம் செய்ய போறோம், இவன் வளர்றது நமக்கு எப்படி இருக்கு, சந்தோஷம். அவர் கரெக்டா எல்லாம் பேசி பக்தியை கொடுத்து நல்ல சரீர தோற்றம் நல்ல எல்லா அமைப்பையும் கொடுத்து அவர் வேலையா கொஞ்சம் நீ எங்க போயிட்டு வா, பெலிஸ்தியர் தேசத்துக்கு போயிட்டு வான்னு ஒரு விசா எடுத்து கொடுக்குறார். ஆமென். முகாந்திரம் இல்லாமல் கர்த்தர் பெலிஸ்தியர் தேசத்துக்கு சிம்சோன் என்ன செய்யல, ஒரு முகாந்திரம் தான் வேலையா போயிட்டு வாடா பெலிஸ்தியர் தேசத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டிக்கெட் எடுத்து கொடுத்து ஒரு விசா கொடுத்து அனுப்புறார். இந்த பாவி பையன் நேர டிக்கெட் எடுத்து நேரா அங்க போய் இறங்குவான்னு பார்த்தா இவன் போற வழியிலே திராட்சை தோட்டத்தில் இறங்கிட்டான். போற வழியில எங்க இறங்கிட்டான்? திராட்சை தோட்டத்தில் இறங்கிட்டான். டிக்கெட் எடுத்து கொடுத்தவருக்கு அப்பவே புரிஞ்சு போச்சு, பாவி பையன் போறான் கரெக்டா போவான்னு பார்த்தா எங்க இறங்கிட்டான்? திராட்சை தோட்டத்தில் இறங்கிட்டான். அங்கேயே அவனுக்கு மதி மயங்கி போயிட்டு. சரி, அதையும் மீறி பெலிஸ்தியர் தேசத்துக்கு போனான் பாருங்க, இந்த மயக்கம் இன்னொரு மயக்கத்தை வருது. ஒரு அழகான பொண்ணை பார்த்துட்டான். தாத்தரா, சில ஆளுக்கு சில அழகெல்லாம் பார்த்தா என்னமோ பண்ணுதுல. அறுபது வயசு ஆனாலும் சில ஆளுக்கு அழகை பார்த்தா என்னமோ என்னமோ கொளுத்தணும் உங்களை.
என்னமோ பண்றவங்களெல்லாம் என்ன செய்யணும்? கொளுத்தணும். வயசு வித்தியாசம் இல்லாம இப்ப ஆசை வருது. ஒரு முப்பது வயசுல ஆசை வருது, நியாயம். நாற்பது வயசுல, எழுபத்தஞ்சு வயசுலயும் ஆசை வருது. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? சரீரத்தை கரப்படுத்துற புத்தி. கடைசி அந்த சிம்சோன் தேவன் கொடுத்த பரிசுத்த சரீரத்தை கரைப்படுத்தினான். அல்லேலூயா. கடைசியா அதோட கரைப்படுத்தினா அவரு அப்புறம் மனைவி போயிடுச்சு, அவன் மனைவி இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்துருச்சு, மனைவி தேடி போறான், கிடைக்கல. அப்புறம் இவனுக்கு அந்த ஆசை, அந்த இச்சையை அடைஞ்சவனுக்கு திரும்ப அந்த இச்சை இல்லாம இருக்க முடியல. கடைசி ஒரு வேசியை பிடிச்சு அவன் மடியில படுத்துக்கிறான். அவன் சூப்பர் ஃபிகர், மயக்கிறதுல, ரகசியத்தை வாங்குறதுல சூப்பர் ஃபிகரா இருக்கான். உடனே அங்க இருக்கிற லீடர்ஸ், தலை ஸ்தானாதிபதிகள்லாம் வந்துட்டாங்க இவாட்ட. ஏ, எங்க வீட்டுக்கா வரான்? உங்க வீட்டுக்கு தானே வரான். யார் வீட்டுக்கு வரா? உன் வீட்டுக்கு தானே வந்திருக்கான். அதனால அவனுடைய பலன் எங்க இருக்குன்னு கொஞ்சம் விசாரிச்சு சொல்லு, உனக்கு ஒரு பிடி வெள்ளி காசு தங்க காசு எல்லாம் தரான். அந்த பொண்ணு யோசிச்சு, இந்த கிறுக்கு பையனை மடியில போட்டு சுகம் கொடுத்து காசு வாங்குறதை விட நம்ம அரசாங்கம் நம்மளை கௌரவம் பண்ணி காசு கொடுக்குது, அந்த காசு நமக்கு போதும். ஆமென், ஆமென். சுகம் கொடுத்து கொடுத்து காசு வாங்குறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இது ஒரு நாள் காட்டி கொடுத்தாலே நிறைய காசு கிடைக்குது. அப்ப எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அவன் முடிவெடுத்து இவனை படுக்க வச்சு முத்தம் குடிச்சு தலையை வருடி, காதை வருடி, மூக்க வருடி, இப்படி ஒவ்வொன்றா வருடி இந்த பையன் அந்த மயக்கத்துல சொல்லிவிட்டான். உங்க சரீரம் கரப்படக்கூடாதையா, இந்த சரீரத்தை கரப்படுத்திடாதீங்க, அதுக்குள்ளதான் ஆவியானவர் இருக்கிறார். அந்த சரீரம் மாமிச சரீரம் நினைக்கிறீங்க இல்லையா, அந்த சரீரத்தில் தான் ரட்சிப்பின் வஸ்தனம் இருக்கு. அந்த சரீரத்துக்குள்ள விலையேறப்பட்ட ஒரு ஆத்மா இருக்கிறது. அந்த சரீரத்துக்குள்ள விலையேறப்பட்ட தேவ ஆவி இருக்கிறது. அந்த சரீரத்துக்குள்ளதான் அழைப்பின் சத்தம் இருக்கிறது. அந்த சரீரத்துக்குள்ளதான் தெரிந்து கொள்ளுதல் இருக்கிறது. இந்த அழிஞ்சு போற இந்த சரீரத்துக்குள்ளதான் தேவனுடைய திட்டங்கள் இருக்கிறது. ஆமென், ஆமென். இந்த சரீரத்தை நூறு வயதிலையும் கர்த்தர் தன் திட்டத்துக்கு ஆபிரகாமை உபயோகப்படுத்துகிறாரே, எத்தனை மகத்துவமானவர். உங்க சரீரத்தை நீங்க கரப்படுத்தி கரப்படுத்தி வாழ்ந்து சுகம் கண்டிருக்கிறீங்களா? வேண்டாம். உங்க சரீரத்தை நீங்கள் கரைப்படுத்தாதீர்கள். தேவனுடைய ஆலயம் என்று சரீரம் சொல்லப்பட்டிருக்கிறார். கிறிஸ்து தலையா இருக்கிறார், நீங்கள் அவருடைய அவயங்களா இருக்கிறீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறார். இந்த சரீரத்தை பரிசுத்தமா பாதுகாத்துக் கொள்ளுங்க. சரீர பிரகாரமான பாதுகாப்பு, ஆத்மீக பிரகாரமான பாதுகாப்பு, ஆவிக்குரிய பாதுகாப்பு, இதெல்லாம் நீங்க இந்த ஆவி ஆத்மா சரீரத்துக்கு தினம் கொடுக்கணும். ஆவிக்குரிய சுத்தம் வேணும், ஆத்மீக சுத்தம் வேணும், சரீர சுத்தமும் வேணும். நல்லா குளிக்கணும், நல்ல எண்ணெய் தேய்க்கணும், தேவையானதை சாப்பிடணும். அல்லேலூயா, ஆமென். காலையில பிரசங்கியை வாசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு வசனம் பார்த்தேன். பலன் கொள்ளும்படி ஏற்ற வேளையில் உண்ணுகிறவர்கள் இருக்கிற வீடு பாக்கியம் உள்ளதாம். ஏற்ற வேளையில் பலன் கொள்ளுகிற ஆகாரத்தை உண்ணுகிற தேசம் பாக்கியம் உள்ளது. கண்ட நேரத்துல திங்காதீங்க ஐயா, வேணாம் ஐயா.
எங்கேயும் போய் சாப்பாட்டுக்கு சண்டை போடாதீங்க. ஆமென். எங்கேயாவது போனா அது வேணும் இது வேணும் வேணாம். பலன் கொள்ளுகிறதுக்கு ஏற்ற வேளையில் தேவையானதை சாப்பிடுங்க. நீங்க பாக்கியம், உங்க குடும்பம் பாக்கியம், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை பாக்கியம், உங்க தேசம் பாக்கியம். இந்த வசனம் எவ்வளவு அழகா கத்துக் கொடுக்குது. எவன் எதை கொடுத்தாலும் தின்றுறது. ஆமென். கரெக்டா வாழ்ந்து பழகுங்க. இந்த சரீரம் கர்த்தருக்கு தேவை. ஊழியக்காரனுடைய சரீரம் கர்த்தருக்கு ரொம்ப தேவை. எது எதுனாலையும் எந்த ஒரு காரியத்தினாலையும் உங்களுடைய சரீரத்தை நீங்கள் கரைப்படுத்தி விடாதீர்கள். நீங்க நினைக்கலாம், சிம்சோனை போல விபச்சாரம் வேசித்தனம் பண்ணிட்டு குளிச்சு கிழிச்சு சுத்தமா அப்படியே வந்து அப்படியே ஒளிமுக வாசல்ல அப்படியே தோல் மேல தூக்கிட்டு வந்த உடனே நீங்க கரப்படுத்தப்படாத ஆள் நினைக்கிறீங்களா? எல்லா பாவமும் செஞ்சுட்டு அப்படியே கடபட கடபடன்னு நாலு அந்நிய பாஷை பேசி இப்படி குதிச்சுட்டா பெரிய லீடர் நினைக்கிறீங்களா? உங்க பருப்பெல்லாம் ஆண்டவருக்கு நல்லா தெரியும். நீ கரப்பட்ட சரீரத்தை உடையவன், நீ கரப்பட்ட ஆத்மாவை உடையவன். பெந்தெகோஸ்தே ஊழியங்களை கெடுக்கிற ஓநாய் கூட்டங்களை நீங்கள் இருக்கிறதை விட சாகிறது நல்லது, நல்லது, நல்லது என் எஜமான் சொல்லுகிறார். சரீரங்களை ஊழியக்காரங்க ரொம்ப பக்குவமா வச்சிருக்கணும். இஷ்டத்துக்கு கரப்படுத்துற வேலையெல்லாம் வைக்காதீங்க. அல்லேலூயா. கொஞ்சம் கவனமா சரீரத்தை ஹேண்டில் பண்ணுங்க. ஆமென். உங்க சரீரத்தை தொடுறதுக்கு ரெண்டு பேருக்கு தான் உரிமை. யாருக்கு? ஒண்ணு மனைவிக்கு, இன்னொன்னு தேவனுக்கு. உங்க சரீரத்தை எல்லாரும் தொடலான்ற மாதிரி இருந்தா நீ ஒழுக்கம் கட்ட நாய். சரீரம், என் சரீரத்தை என் மனைவி கூட தொடுறதுக்கு ரொம்ப கஷ்டம் தான். என் கால் வலிக்கா நானே அமைக்கிடுவேன். சில ஆள் யாரை பார்த்தாலும் காலை அமுக்கு, யாரை பார்த்தாலும் கையை அமுக்கு. ஐயாவுக்கு என்ன, ஐயா என்ன பெரிய பருப்பா? மனைவி காலை அமுக்கிறாளா? சில நேரத்தில் பிள்ளைங்க, நமக்கு அன்பான பிள்ளைங்க கிடைச்சதுன்னா கையை காலை அமைக்க கொஞ்சம் விக்ஸ் அமிர்தாஞ்சன் தடவி விடுறாங்களா? சந்தோஷம். ஒரு விசுவாசியை கூப்பிட்டு ஐயாவுக்கு கால் அமுக்கு. ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க? அவன் இதெல்லாம் பேச நினைக்கல, தேவன் பேச சொல்றாரு. விசுவாசியை கூப்பிட்டு ஐயாவுக்கு கொஞ்சம் முதுக தேய்ச்சி விடுறீங்களா விக்ஸ் போட்டு? ஐயாவுக்கு கொஞ்சம் இடுப்பு வலிக்குதா, கொஞ்சம் அமிர்தாஞ்சன் போட்டு ஐயா இடுப்பு என்ன செய்யுங்க தேய்க்கிறீங்களா? ஐயோ உங்க சரீரம் பரிசுத்தமானது ஐயா, அது தேவன் தொடலாம், மனைவி பிள்ளைங்க தொடலாம், முடியாத கட்டத்தில் டாக்டர்ஸுங்க நர்ஸுங்க தொடலாம். வேற யாரும் தொடர்றதுக்கு இந்த சரீரத்தை என்ன செய்யாதீங்க, என்ன செய்யாதீங்க, காட்டாதீங்க ஐயா. நீங்க அப்படி சரீரத்தை காட்டி பழகுனீங்கன்னா நீ முன்பு காட்டின பழக்கம் உனக்கு இப்ப இருக்கின்றது நான் கன்ஃபார்ம் பண்றேன்.
முன்பு காட்டின பழக்கம் இருக்கு, அதனாலதான் இப்ப காட்டுற. இடுப்பை தேய், முதுக தேய், காலை தேய், கையை தேய். கண்ணை மூடி தோத்திரம் பண்ணுங்க. பரிசுத்த தெய்வமே, என் சரீரம் உம்முடையது, இதுல கொஞ்ச காலம் நான் இருந்து ஊழியம் செய்யணும்னு தந்திருக்கிறீங்க, அதை கொஞ்சம் சுகமாக்குங்க. தோத்திரம் பண்ணிட்டு படுங்க, நல்லா தூக்கம் வரும். அஞ்சு பத்து மணி நேரம் தூங்குறதும் சரி, இப்படி ஜோம் பண்ணிட்டு மூணு மணி நேரம் தூங்குறதும் சரி. எங்க அனுபவம் அதுதான். நான் பத்து மணி நேரம் தூங்குறது இல்லை. சில நைட்டு பன்னெண்டு மணிக்கு படுப்பேன், மூணு ஒரு மணிக்கு படுப்பேன். காலையில் நாலு மணிக்கு வழக்கமாக நாலு நாலரைக்கு எழும்புற மாதிரி இந்த ஆவி ஆத்மா சரீரம் விழிச்சிரும். தூங்குனது மூணு மணி நேரம் தான். ஆனால் ஏழு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்குனதுக்குரிய பலன் எனக்கு இருக்கும். ஆமென். சரீரத்தை எல்லாத்துக்கும் காட்டாதீங்க. சரீரம் பரிசுத்தமானது. கணவன் மனைவிக்கு காட்டுங்க. பிள்ளைகளை கொஞ்சம் ஹெல்ப் கேளுங்க, தேவன் பார்த்துக்குவார். முடியாத காலகட்டத்தில் டாக்டருங்க நர்ஸுங்க உங்களை துடைக்கிறது, குளிப்பாட்டுறது, வச்சிருக்கிறது அது ஒரு விதி. அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு போகணும்னு எதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் போகாமல் கரெக்டாக தூக்கிட்டு போகணும்னு பாருங்க. அல்லேலூயா. ஆமென். ஆஸ்பத்திரியில் போட்டு ஐயா கொஞ்சம் காலை மேலே தூக்குங்க, மோசன் வருதுன்னா வெக்கமாக இருக்கும். ஆமென். ஆண்டவர்கிட்ட இதெல்லாம் முன்னமே சொல்கிறீங்களா? நாங்கள் படுத்து கிடந்து எங்கள் மோசன்லாம் இன்னொருத்தர் அழுற மாதிரி வைக்காதீங்கப்பா. பரிசுத்தமாக வாழ்ந்து பரிசுத்தமான சரீரத்தில் அப்படியே தூக்கிட்டு போயிருங்க ஆண்டவரே. எத்தனை பேர் ஜெபம் பண்ணுறீங்க? எத்தனை பேர் ஜெபம் பண்ணுறீங்க? ஆண்டவர்கிட்ட நம்ம சரீரம் அது கர்த்தருக்கு சொந்தம். ஊழியக்காரனுக்கு இந்த உணர்வு இருக்கணும், என் சரீரம் கர்த்தருக்கு சொந்தம். இங்கிருந்து போறான் மசாஜ் கிளப்புக்கு. ஒரு நாள் ஒரு நேரம் போய்கிட்டே இருக்கு. ஒரு நாள் ஒரு ஊழியக்காரர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஒரு ஊழியர் மீட்டிங்கில் போய் பிரசங்கம் பண்ணிட்டு வந்துட்டேன். பண்ணிட்டு வந்த பிறகு அவர் எனக்கு ஃபோன் பண்ணார். Pastor praise Lord. Praise Lord brother. நான் பகட்டா பிரைஸ் லார்ட் சொன்னாலும் நான் மயங்க மாட்டேன். நான் எப்பவும் ஒரே பிரைஸ் லார்ட் தான். சில ஆள் ஒவ்வொருத்தருடைய சத்தத்துக்கு வித்தியாச வித்தியாசமான பிரைஸ் லார்ட்லாம் சொல்லுவாங்க. அல்லேலூயா. நான் சொன்னேன், என்ன பிரதர்னு. உடனே அப்படி தான் கேட்பேன். ஏதோ ஒன்றுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறீங்க. ஆ டேவிட் பாஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணால் கூட பாஸ்டர் என்ன விசாரிப்பாங்க, நான் அவங்கள விசாரிப்பேன். அப்புறம் அவங்க நான் ஃபோன் பண்ணால் அவங்க அடுத்தது கேட்பாங்க, என்ன பாஸ்டர் என்ன ஃபோன் பண்ணீங்கம்பாங்க. ஏன்னா நான் எதுக்கோ ஃபோன் பண்ணேன்றது அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நான் அவங்க ஃபோன் பண்ணால் நான் விசாரிப்பேன். அவங்க விசாரித்து முடிச்சோன்னா அப்புறமா கேட்பேன், என்ன பாஸ்டர் என்ன விசேஷம்பேன். எனக்கு ஏதோ என்கிட்ட சொல்லணும், என்கிட்ட கேட்கணும்னு தான் அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்போ அதுக்கு வந்துடுவோம். நான் அந்த மாதிரியே ப கண்ட மாதிரிலாம் பேச மாட்டேன். ஆனால் என்ன பிரதர்னு, ஐயா நீங்கள் நீங்கள் பிரசங்கம் பண்ணீங்க சூப்பர் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அவர் நான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க என்ன, நான் ஒரு சூப்பர் மினிஸ்ட்ரி பண்ணுறேன்னார். என்ன மினிஸ்ட்ரி என்ன? சென்னையில் ஊழியக்காரங்களுக்கெல்லாம் மசாஜ் கிளப் வச்சிருக்கேன்னார். சென்னையில் ஊழியக்காரங்களுக்கு மசாஜ் கிளப் வச்சிருக்கேன். நான் சொன்னேன், பிரதர் ஏதாவது ஒரு ஏதாவது இடம் இல்லையா, அவங்கவுங்க வீட்டுக்கு கூப்பிடுவாங்க, நான் போய் மசாஜ் பண்ணுவேன்னாரு. அந்த மனுஷன் ஒரு அவசர கேஸு, யார் யாருக்கு என்னென்ன பண்றோன்றதை மடமடமடன்னு சொல்லிட்டாரு.
அவற்றை எந்த ஊழியக்காரெல்லாம் கூப்பிட்டு மசாஜ் பண்ண சொல்றாங்களோ அது அவங்க பேரெல்லாம் மடமன்னு சொல்லி விட்டார். இப்ப நான் யாருன்னு காட்டணும்ல. நான் என்ன பிரதர், நீங்க மசாஜ் பண்ற ஆட் அளவுக்கு நம்ம ஆளுங்கெல்லாம் என்னத்தை கிழிக்கிறாங்க அப்படின்னு. என்ன நூறு கிலோ மூட்டை தூக்குறாங்களோ, இல்லை லாரி கணக்கா சரக்கு இறக்குறாங்களோ. அந்த ஆள் மாட்டிக்கிட்டான். இந்த கிறுக்கண்ட நாம எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டோம். இப்ப போன அவர் வைக்க முடியல. நாங்க என்ன, ஏன் அவர் அந்த அங்கிருந்து ஊர்ல இருந்து மெட்ராஸுக்கு வந்தா நான் தான் பண்ணுவேன், இவர் அந்த ஊர்ல இருந்து மெட்ராஸுக்கு வந்தா நான் தான் பண்ணுவேன், எல்லாத்தையும் பேரையும் சொல்லி முடிச்சிட்டார்ல. நான் கேட்டேன், அவருக்கு உடனே எனக்கு சமாளிக்க முடியும் ஐயா, நிறைய பிசாசுகள்லாம் துரத்துனா ஊழியக்காரங்களுக்கெல்லாம் உடம்பு வலி ஐயா, அதனால தான் என்னையும் கூப்பிடுவாங்க. நான் சொன்னேன், உடம்பு வலி கொடுக்குற பிசாசு இருக்கா அப்படின்னு. அவருக்கு இப்போ என்கிட்ட என்ன பதில் சொல்லணும்னு ஒன்றும் புரியல. நான் சொன்னேன், பிரதர் மசாஜ் கிளப் வைக்கிறதா இருந்தால் போட்டு போட்டு வைங்க, இந்த ஊழியக்காரன் சரீரத்தை தொடுற வேலையெல்லாம் பண்ணாதீங்க, அது பாவம். ஊழியக்காரன் சரீரத்தை எல்லாம் மசாஜ் கிளப்பில் போய் எண்ணெயை தடவி உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையும் தடவுறதெல்லாம் அது ஒழுங்கீனமான விஷயம் பிரதர், அதெல்லாம் செய்யக்கூடாது. நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு கடைசி ஐயா நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன், யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, என் பிழப்பு கெட்டு போயிரையா. அவர் அந்த இந்த ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு நான் பேசுறேன் எல்லாத்தையும் கேட்டார். நான் வேற திட்டு திட்டுன்னு திட்டி விட்டேன். ஏன் ஊழியக்காரன் சரீரத்தை தொடுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? சாத்தான் மோசேயினுடைய சரீரத்தை தூக்குறதுக்கு வந்திருக்கான், தேவனுக்கு விருப்பம் இல்லையே, செத்து போன சரீரம் தானே, கொடுத்து தொலைக்க வேண்டியதானே, அது மண்ணிலிருந்து எடுத்தது தானேங்க, அது எந்த காலத்தை போய் அடக்கம் பண்ணானே? நூ நாற்பது வருஷம் தன்னுடைய உள்ளங்கையில வைத்திருந்த தன் மோசேயை இன்னொருவன் அந்த சரீரத்தை தொடுவதை தேவன் விரும்பல. எனக்கு ஆவியில ரொம்ப களி கூர்றேன். என் தேவனுடைய அன்பு எவ்வளவு பெரியது. என்னைக்காவது இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கிறீங்களா? நான் செத்தா சமாதானமா அடக்கம் பண்ணணும்ப்பா அப்படி என்னைக்காவது ஜெபம் பண்ணியிருக்கீங்களா? மோசேயினுடைய செத்து போன சரீரத்தை இன்னொருவன் தொடுவதை தேவன் அனுமதிக்கவில்லை. நான் எல்லாம் சொல்லி அந்த ஆளை திட்டி முடிச்சோன்னே அவர் கடைசியாக கேட்டார், ஐயா என்னை மன்னிச்சிங்கய்யா, நான் எல்லார் பேரையும் சொல்லிவிட்டேன், நீங்கள் என்னை பற்றி வெளியில் ஏதாவது சொல்லி என் பிழப்பை கெடுத்துடாதீங்கன்னாரு. நான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குற ஆள் இல்லை பிரதர், இன்னும் என் ஊழியக்காரன் சரீரத்தை தொட்டு மசாஜ் பண்ணுற வேலை உங்களுக்கு தேவையில்லை, அதை விட நீங்கள் உலகத்தில் ஒரு மசாஜ் கிளப் வச்சு நடத்துங்க. ஆமென். சரீரங்களை கரப்படுத்தாதீங்க. உங்களை உங்க சரீரம் கர்த்தருடையது. உங்க சரீரம் யாருடையது? ஊழியக்காரன் சரீரம் யாருடையது? கர்த்தருடையது.
அதை கரப்படுத்துறதுக்கு கண்டவனுக்கும் கண்டவளுக்கும் தன் சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறதுக்கு ஏதுவா இருந்தால் நாண்டு கொண்டு சாகிற நிலைமை வந்துடும். வேண்டாம். நாட்களையும் காலங்களையும் கரைப்படுத்தாதிருங்கள். உங்களுடைய ஆவிக்குரிய ஆசாரிய வஸ்திரத்தை கரைப்படுத்தாதிருங்கள். மூன்றாவது, தேவன் பரலோகத்திலிருந்து உங்களுக்கு அனுப்பி தந்த தேவ பக்தியை கரைப்படுத்தாதிருங்கள். நான்காவது, அவருடைய ஊழியத்தை செய்யும்படி அவர் கொடுத்தாரே ஒரு பலவீனமான சரீரம், அதை கரப்படுத்தி விடாதிருங்கள். கவனமாயிருங்கள். தேவன் எதையோ உங்களை கொண்டு செய்ய விரும்புகிறார், எதையோ உங்களுக்கு தர விரும்புகிறார், அதற்காகவே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.